ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய வணக்கம். தெய்வீக மாதம் என்ற சொல்லும் ஆடி மாதம் இந்த வருடம் எப்பொழுது பிறக்கிறது என்றால் ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை என்று ஆடி மாதம் பிறக்கின்றது. இதில் என்ன சிறப்பு என்றால் தேய்பிறை அஷ்டமி நாளன்று இந்த ஆடி மாதம் பிறப்பதனால் நமக்கு சிறந்த பலன்களை தருகின்ற ஆடி மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. இந்த ஆடி மாதம் எப்பொழுது முடிவு பெறும் என்றால் ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை என்று இந்த ஆடி மாதம் முடிவடைகின்றது. அம்மன் வழிபாட்டுக்கே இருக்கின்ற இந்த ஆடி மாதத்தில் நான்கு செவ்வாய்க்கிழமையும் ஐந்து வெள்ளிக்கிழமையும் இந்த வருடம் வருகின்றது. ஆடி மாதத்தின் சிறப்புகள், இந்த ஆடி மாதத்தை எப்படி கொண்டாட வேண்டும், என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத எங்கள் வீடியோவில் சொல்லியிருக்காங்க. கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், அதை ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தெய்வீகமான சிறப்புமிக்க இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் இறைவனை வழிபாடு செய்து நலன் பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல் பெற எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி. வாழ்க வளமுடன்.